இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் கர்த்தரை துதிக்கும் நாள். அதற்கு ஆதாரமான வசனம் லூக்கா 19:37-38மான வசனங்கள். அவர் ஒலிவ மலையின் அடிவாரத்திற்கு சமீபமாய் வருகையில் திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும் தாங்கள் கண்ட சகல அற்புதங்களையும் குறித்து சந்தோஷப்பட்டு, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோடே தேவனை புகழ்ந்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு கழுதையின் மேல பவனி வந்தார் என்று சொல்லி லூக்கா அந்த 19 ட்ரையம்பல் என்ட்ரி என்ற தலைப்பின் கீழாக இந்த நாள் பாம் சண்டே ஈவெண்ட்டாக இருக்கிறபடினால அதை குறித்து, அந்த ஈவெண்ட், அந்த நிகழ்வை குறித்து உங்களோடு பேசுவதிலே சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். அதனால பரலோகத்துல சமாதானம், உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோட திரளான ஜனங்கள் அவரை புகழ்ந்தார்கள். இதையே தாவீது ராஜா தீர்க்க தரிசனமாக 118 சங்கீதம் 22 முதல் 26 வரையிலுமாய் எழுதியிருக்கிறத பார்க்கிறோம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம் என்று சொல்லுகிறார். இந்த நாள் 24வது வசனம், இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். நமக்காக கர்த்தர் உண்டு பண்ணி கொடுத்த இந்த நல்ல நாள், கர்த்தரை துதிப்பதற்காக இந்த நாள் உருவாக்கப்பட்டது. கர்த்தரை துதிப்பதற்கு எந்த நாள் நல்ல நாள்? சிலர் 7ஆம் நாளே ஆகிய ஓய்வு நாளையே நல்ல நாள் என்று எண்ணுகிறார்கள். இன்னும் சிலர் வாரத்தின் முதல் நாளையே கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள், ஆகவே அதுதான் நல்ல நாள் என்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை துதிப்பதற்கு ஏற்ற நாளாகவே இருக்கிறது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். எல்லா நாட்களையுமே கர்த்தர் தாமே உண்டாக்கினாரே தவிர சாத்தான் ஒருபோதும் ஒரு நாளையுமே உண்டாக்கினது இல்லை. யார் யார் உள்ளத்தில் இந்த நாள் என் அருமை ஆண்டவர் எனக்கென்றே உண்டாக்கி கொடுத்த நாள் என்ற விசுவாசத்தோடு நீங்க அறிக்கையிடுகிறீர்களோ, அந்த விசுவாசம் உங்களுக்குள் வருகிறதோ, நீங்க ஒவ்வொருவரும் கர்த்தரை துதிப்பீர்கள். இப்பொழுதும் அந்த விசுவாசம் வந்த ஒவ்வொருவரும் கர்த்தரை கட்டாயம் துதிப்பார்கள் என்று தான் இதனுடைய அர்த்தம். இப்பொழுது ஆவியானவர் நமக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறபடினாலே, நவமான இருதயம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறபடினாலே தான் நாம் எல்லாவற்றுக்காகவும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் துதியின் மகிழ்ச்சியின் நாளாகவே நமக்கு இருப்பதாக. நாம் துதிப்பதற்காகத்தான் பிறந்தவர்கள். நான் உங்களை துதிப்பதற்கென்று ஏற்படுத்தினேன், நீங்க மனம் சலித்து போகாதீங்க என்று சொல்லுகிறார். துதிப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள். இம்மையிலும் மறுமையிலும் நாம் கர்த்தரை என்றென்றுமாய் துதிப்போமாக. நாம் துதிப்பதற்கு ஒரு ரகசியம் உண்டு. அந்த ரகசியம் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதுதான். ஒவ்வொரு நாளும் அவர் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துவதுதான். அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருப்பது என்று சொல்லுகிறார், இருப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியமானாலும் கர்த்தர் நம்முடைய நன்மைக்காகவே செய்தருளுவார். ஆதலால் எல்லாவற்றிலேயும் ஒரு ரகசியம் மறைந்திருக்கிறது, ஒரு நன்மை உண்டு. ஒரு காலத்துல நாம் பெரிய அதிபதியாய் யோசேப்பை போல சிறைச்சாலையின் அனுபவமாய் பாடுபட்டாலும் கூட அந்த இடத்திலே இருந்து ஆண்டவரால உயர்த்தப்படுவோம். இது கர்த்தராலே ஆயிற்று. 25வது வசனம். நம்முடைய தேவன் ஆச்சரியமான தேவன், இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய செயல்கள் எல்லாம் ஆச்சரியமானது, அது நம்முடைய புத்தியினால கிரகிக்க கூடாதவையாய் இருக்கிறது. அவர் தாம் நேசிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகளுக்காக, அவரை நம்புகிற அவர் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் நன்மையும் ஆச்சரியமாகவே செய்து முடிக்கிறார். என்ன ஆச்சரியம்! வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துதான் அந்த கல், அற்பமாய் எண்ணப்பட்ட கல், யூதர்களால் அவமதிக்கப்பட்டு தன்னுடைய சொந்த ஜனங்களால் புறக்கணிக்கப்பட்டும் இருந்த கல், சிலுவையில் அறையும் அறையும் என்று புறம்பே தள்ளின கல்லாயிருந்தார், பரீட்சிக்கப்பட்ட கல். ஆனால் அவரே சியோனிலே மூலைக்கல் ஆனார். அவருடைய நாமத்திலே தான் முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமாக அவருடைய நாமத்தை பிதாவாகிய தேவன் உயர்த்தினார். அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களோ உங்களையும் கூட ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். புறக்கணிக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர் உயர்த்துவார். எந்த இடத்தில் தலை குனிந்து நின்றோமோ அந்த இடத்துல எல்லாம் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அவர் அபிஷேகம் பண்ணுவார்.
ஆண்டவர் இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் வெளியேற பெற்றதுமாய் இருக்கிற மூலைக்கல்லை சியோனிலே வைக்கிறேன், அது மேல விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவது இல்லை என்று சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவர் கழுதையில ஏறி அவர் பவனி வந்த பொழுது அநேக ஜனங்கள், திரளான ஜனங்கள் அவரை குருத்தோலைகளை பிடித்து கொண்டு உன்னதத்திலிருந்து வருகிற தேவன ராஜா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவரை ராஜா என்று ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்தினதை பார்க்கிறோம். இதே வார்த்தை மத்தேயு 21:9 கூறுகிறது. மார்க் 11:9-10 வசனங்களும், முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று சொல்லி உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் இயேசு கிறிஸ்து மூலைக்கு தலைக்கல்லானவர் என்று சொல்லி 4:11 கூறுகிறது. பிதாவாகிய தேவன் அவரை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் அவரை மிகவும் அவரை கனத்துக்குள்ளாக்கினதை பார்க்கிறோம். அவர் கர்த்தரின் நாமத்தினாலே வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் 18:36 கூறுகிறது. அதனாலதான் அவர் கிங்டமை குறித்தும் சொல்லுகிறார். என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்கு உரியது அல்ல என்று சொல்லுகிறார். எல்லாரும் பலத்த சத்தத்தோடு சந்தோஷத்தோடு அவரை துதித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள், மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாரும் ஆண்டவருடைய விசேஷமாக ஆண்டவர் உலகத்திலே இருந்த நாட்களிலும் எருசலேமுக்கு பவனி வந்த போதிலும் கூட நிறைய திரளான ஜனங்கள் அவரை welcome பண்ணினாங்க. அவருடைய டீச்சிங் எல்லாம், அவருடைய போதகத்தால் எல்லாம் ஆச்சரியமாக அவங்க திரளான ஜனங்கள் கூடி வந்து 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 மிகவும் ஆர்வமாய் ஆச்சரியப்பட்டு அவங்க எல்லாம் கேட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவங்க துதித்ததும் இந்த இடத்துல அப்படிதான் இருக்கிறது. அவங்க எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினது மிகவும் அவங்கள ஆண்டவரை சந்தோஷப்படுத்தினதா இருந்தது. மிகவும் சத்தத்தோடு ஆண்டவரை புகழ்ந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் அந்த நேரத்துல அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த மேசியாவை மிகவும் வரவேற்றாங்க. அவங்க உள்ளத்துல மனமாற ஏற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். அது போல இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷத்தின் நாளா இருக்க வேண்டும் என்றால், மகிழ்ச்சியின் நாளா இருக்க வேண்டும் என்றால், நீங்க இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய உள்ளத்துல வரவேற்று ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை உங்களுடைய உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது மனமாற ஒரு வில்லிங்னஸோடு கூட அவரை ஏற்றுக்கொள்ளுங்க.
மனமாற ஏற்றுக்கொள்ளுங்க. மனமாற துதித்து அவரை ஃபாலோ பண்ணுவதற்கு, அவரை பின்பற்றுவதற்கு நீங்க தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் தாழ்மையின் சொரூபியாய், அவர் ராஜாதி ராஜாவாய், நான் ராஜாதான் என்று சொல்லி வரப்போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாய் மீண்டும் வரப்போகிறார். நம்முடைய ராஜா சர்வ வல்லமையுள்ள ராஜாவாய் இருக்கிறார். ஆதலால் இந்த வேளையிலும் கூட நீங்க அவர் மேல விசுவாசம் வைக்கும் பொழுது நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. மேலும் மத்தேயு 21:40 முதல் 43 வசனங்களை வாசிக்கிறேன். ஒரு திராட்சை தோட்டத்தின் எஜமான் வெளி தேசத்துக்கு போய் ஒரு தோட்டக்காரருக்கு அதை குத்தகைக்கு விட்டு விட்டு சென்றார். அந்த கனிகளை ஏற்ற காலத்துல வாங்கி வரும்படிக்கு ஒவ்வொரு ஊழியரையும் அனுப்பினார். ஆனால் அந்த தோட்டக்காரர் ஒவ்வொருவரையும் அடித்து கொன்றது அந்த உவமையிலே கூறப்பட்டிருக்கிறது. அந்த கொடியரை கொடுமையாய் அழித்து ஏற்ற காலங்களிலே தனக்கு கனிகளை கொடுக்கத்தக்க வேறே தோட்டக்காரரிடத்துல திராட்சை தோட்டத்தை குத்தகையாக கொடுப்பான் என்று சொல்லி சீஷர்களே அதை சொல்லுகிறார்கள். அந்த உவமை குறித்த அர்த்தம், அவன் அவனுடைய சொந்த மகனையாவது அனுப்பும் பொழுது சொந்த மகனையாவது உயிரோடு விட்டு வைப்பார்கள் என்றால் அவனையும் அடித்து துன்பப்படுத்தி கொன்று போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த குமாரனையே அடிப்பதற்கும் அவர் சிலுவை மரணத்தின் மூலமாய் மரிப்பதற்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டதாய் அந்த ஒரு சரித்திரத்தை உள்ளடக்கியதாய் இருக்கிறது. அந்த அந்த இயேசு அவர்களை நோக்கி அந்த இடத்துல அவர் சொல்லுகிற காரியம், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே. அந்த இடத்திலும் மத்தேயு 21:40 முதல் 43 வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அந்த இடத்திலையும் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி தேவனுடைய ராஜ்யத்துல உட்படுத்தப்பட்ட ஜனங்கள் அவருக்கு ஏற்ற கனிகளை தர வேண்டும், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஏற்ற காலத்துல இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவேன் என்று சொன்னவர் வரப்போகிறார். அந்த தேவனுடைய ராஜ்யம், அந்த இடத்துல தேவனுடைய ராஜ்யத்திற்கு நீங்க உண்மையாயிருக்கணும். ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தி இருக்கிறார். ஒளியின் ராஜ்யத்திற்கு உங்களை உட்படுத்தி விட்டார். இருளின் ராஜ்யத்திலிருந்து அவர் உங்களை எடுத்து ஒளியின் ராஜ்யத்திற்கு உட்படுத்தி விட்டார். அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு நீங்க உட்பட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய ஆளுகை, அவருடைய பிரசன்னம், அவருடைய சந்தோஷம், சமாதானம், ஆளுகை, ஆறுதல் எல்லாம் அந்த ராஜ்யத்திற்குள்ளே உண்டு. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டானதான சந்தோஷமாய் இருக்கிறது.
அதற்கு உகந்த ஒரு வாழ்க்கை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க அவருக்குள்ளாக அவருடைய அந்த கிங்டமுக்குள்ள அந்த ராஜ்யம் உங்களுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்குள்ள இருக்கிறது. அங்கோ இங்கோ என்று சொல்லி தேடிக்கொண்டிருக்க தேவையில்லை. அந்த ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராஜ்யத்திற்குரிய நீங்க அந்த பிரஜையா இருக்கிறீங்க. அந்த தேவனுடைய ராஜ்யமாகி உங்களுடைய உள்ளத்துக்குள்ள நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டானதான சந்தோஷம், அவரை நீங்க ஆசையாய் welcome பண்ணி ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. அவர் உங்கள் உள்ளத்திற்குள்ளே வசித்து கொண்டிருக்கிறார். அந்த தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறபடினால மகிமைப்படுத்துங்க. அதற்கேற்ற கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுதும் நம்ம மிகவும் களிகூற வேண்டிய நாள், களிகூற வேண்டிய நேரம். இப்பொழுதும் சந்தோஷத்தோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? இப்பொழுதும் சீயோன் குமாரத்தியே நீ மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே நீ கெம்பீரி, இதோ ராஜா உன்னிடத்துல வருகிறார், அவர் நீதி உள்ளவர், ரட்சிக்கிறவர், தாழ்மை உள்ளவருமாய் இருக்கிறார் என்று வேதவசனம் கூறுகிறது. கர்த்தர் இந்த நாளிலையும் கூட ஆண்டவருடைய பிரியம் உங்கள் மேல் இருக்கும் படிக்கு, அவருடைய கிரியைகளை உங்களிடத்திலே உறுதிப்படுத்தும் படிக்கு, இப்பொழுது உயிர்த்தெழுந்தவர் உங்களுக்காய் மரித்தார், உங்களுக்காய் உயிரோடு இருக்கிறார். இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் அவர் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். முழுவதுமாய் உங்களுக்குள்ளாக அவர் அந்த உயிர்ப்பின் ஆற்றலை நீங்க உணரும்படிக்கு இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடினால இப்பொழுதும் அவர் உங்களை மனமாற ஆசீர்வதிக்கும்படிக்கு அவர் விரும்புகிறார். இந்த நாளிலும் கூட நீங்க அந்த ஆண்டவர் மரித்து உங்களுக்காய் உயிர்த்தெழுந்தார் என்று நம்புங்க. அந்த ஒரு குட் ஹோப்பை உங்களுக்கு கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் சகல நாட்களிலும் உங்களோடு கூட நான் இருக்கிறேன், சதா காலங்களிலும் இதோ உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் 1:17-18 அம்மான வசனங்கள் கூறுகிறது. ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு உங்களுடைய மனக்கண்களை திறக்கும்படிக்கு வந்திருக்கிறார். உங்களுடைய மந்த இருதயம் மாற்றும்படியாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய மனக்கண்களை திறப்பார், உங்களோடு பேசுவார். வேத வாக்கியங்களை நீங்க விளங்கிக் கொள்வீர்கள். பிதாவின் வலது பாரிசத்துல அவர் இப்பொழுதும் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய கண்களை இப்பொழுதே திறந்து அவர் நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் உங்களுக்குள்ள அந்த மகிழ்ச்சியின் ஊற்று, ரட்சிப்பின் ஊற்றை உங்களுக்குள்ள நித்திய நித்திய காலமாய் நீங்க அனுபவிக்கும்படிக்கு, நீங்க கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கும்படிக்கு, களி கூறும்படிக்கு ஆவியானவர் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். அவருடைய உயிர்த்தெழுந்தவரின் வல்லமை உங்களுக்குள்ளே செயல்பட்டு இப்பொழுதே ஆச்சரியமான கிரியைகளை, அற்புதமான கிரியைகளை உங்கள் வாழ்வில நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய செயலெல்லாம் ஆச்சரியமான செயலாயிருக்கிறது. அவர் உங்களை ஆச்சரியமாய் உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள். அவருடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள். இதோ ஆச்சரியம் அற்புதமான பிரகாரமாய் இதோ உங்கள் நாட்கள்ல ஒரு கிரியை நடப்பிப்பேன். நீங்க பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடினாலே களி கூறுங்கள், களி கூர்ந்து எழும்பி துதியுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுடைய களி கூறுதலை எதிர்பார்க்கிறார். அவர் தம்முடைய அன்பின் நிமித்தம் உங்கள் மேலே சந்தோஷமாய் இருப்பார். நீங்க துதிக்கும் பொழுது அதிலே பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். இப்பொழுதும் ஆண்டவருடைய சன்னிதானத்துல ஆண்டவர் எல்லா சத்துருவுக்கு முன்பதாக, தீமைகளுக்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். இந்த புதிய மாதத்தின் இந்த நாளிலும், இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகத்தினாலே உங்களை நிரப்ப போகிறார். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அருமை பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, அன்பின் இரட்சகரே, சர்வ வல்லவரே, முழங்கால் யாவும் முடங்கும், உம்முடைய நாமத்திலே நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை பிதாவாகிய தேவன் உயர்த்தினது போல, எஸ் லா, நீர் ஆண்டவரே மரண பரியந்தம் தாழ்த்தி எல்லாருக்கும் மேலாக உயர்ந்த நாமத்தை ஓ ஆண்டவரே பிதா மூலமாக பிதா உமக்கு தந்தருளி நீ பெற்றுக்கொண்டி பிதா உம்மை உயர்த்தினது போல ஒவ்வொருவரும் உயர்த்தப்படுவது, ஆச்சரியமாய் நடத்தப்படுவது உம்முடைய சித்தமாய் இருக்கிறது ஆண்டவரே. ஒருவரும் ஆண்டவரே ஷீல மேனேகாலா சியா காலியா கலபா ரியாலபா சந்தலபா சியா கலபா, ஓ நீ உயர்த்துவதை அல்ல தட்டாதபடிக்கு ஆச்சரியமான கர்த்தரிடத்துல ஓ ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்கிற அந்த வேளையிலும் கூட ஒரு பெரிய ஆச்சரியம் அவர்களுக்கு காத்திருக்கிறதப்பா. இப்பொழுதே ஆச்சரியமான ஒரு அபிஷேகம், உன்னத அபிஷேகம், மேலான அபிஷேகம், அவர்களை மேன்மைப்படுத்துகிற அபிஷேகம், அவருடைய தலையை உயர்த்துகிற அபிஷேகம் இப்பொழுதே அவர்கள் தலையின் மேல இறங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறீர். நீ பிரகாசிப்பித்துக் கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு அன்பின் அனுபவத்திற்குள்ளாக கடந்து வரும்படிக்கு ஒவ்வொருவருக்கும் நீ உதவி செய்வீராக.
எஸ் லார்ட், பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளிலே கயிறுகளால் கட்டுங்கள் என்ற 118:27 வசனத்தின் படி கொல்கதா மேட்டில் உள்ள அந்த சிலுவைதான் அந்த பலிபீடம் அப்பா. அந்த கல்வாரி சிலுவையோடு ஓ எங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ இணைத்து கொண்டீரப்பா. இப்பொழுது ஒவ்வொருவரையும் இணைத்துக் கொள்ளுகிறீ. கிறிஸ்துவோடு கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொல்லுகிற அந்த அன்பின் அனுபவத்திற்குள்ள நீங்க கடந்து வாருங்க. பலிபீடத்தின் கொம்புகளில உங்களை இணைத்து கட்டுகிற அந்த கயிறு தான் அந்த தெய்வீக அன்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால நான் அவர்களை இழுத்தேன் என்று ஆண்டவர் நம்மை தம்மோடு கூட கல்வாரியோடு கூட அந்த அன்பினாலே இழுத்து கட்டி உங்களை ஐக்கியப்படுத்துகிறார். அவரோடு கூட ஒன்றாக நீங்க கட்டப்பட்டு விட்டீங்க. இப்பொழுது அவர்களோடு ஐக்கியமாய் நீங்க அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறீங்க. அவர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஐக்கியம் இனி பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் இருக்கிறது. நீங்க அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இனி இருளில் நடவாமல் இருங்க, சத்தியத்தின்படி நடவுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பா உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவ ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஓ நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் மேலும் ஆசீர்வாதம் உண்டாவதாக, ஒவ்வொருவரும் மேலும் ஆசீர்வாதம் உண்டாவதாக. உம்முடைய நாமத்தினால ரீபோ ஷீலா திரபாங்கா ஷீலா திரபாங்கோ திரபா இலமாத்தியா கிரபா ஷிகால பக்குரபா லே மனோ ஷியாங்கலிபி காலா தியாங்குரோ லே மரகபா ஷகலபா. எஸ் லார்ட், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவராய் இருக்கிறீர், மகிமைப்படத்தக்கவராய் இருக்கிறபடினால கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம் என்ற சங்கீதம் 118:26 படி ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கும் பொழுதே அவர் ஆசீர்வதிக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை ஒவ்வொருவர் மேலும் பிரசன்னமாக்கி உம்முடைய கிருபையை கட்டளையிடுகிறதற்காக ஸ்தோத்திரம். சமாதானத்தை கட்டளையிடுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை இழுத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு ஒவ்வொருவரையும் அனல் மூட்டி எழுப்புகிறதற்காக உற்சாகப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். சகல துதி கன மகிமை யாவையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம்.